Hello friends, welcome to Venky Sara vibes. இந்த vlog எதை பற்றினது பார்த்தீங்கன்னா, நம்ம சார் வந்து ரொம்ப நேரமாக கிளம்பி உட்காந்துருக்காரு பாருங்க. வீட்டுக்குள்ளே இருக்க முடியல சாருக்கு, ஒரே இடம் ஒரே அழுகை, எங்கேயாச்சும் வெளில போகணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் பக்கத்தில் park இருக்குது, அங்கே போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். சார் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காங்க. பார்ப்போம், பார்க்கு போயிட்டு vlog update பண்ணுறோம், கண்டினியூ பண்ணுங்கள். ஃபைனலி பார்க்கை ரீச் பண்ணிட்டோம். பார்க் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி நினைவு பூங்கா. நானே ஃபஸ்ட் டைம் தான் வரேன், அதனால எனக்கு தெரியல. ஆக்சுவலி இந்த பார்க் எப்படி இருக்குன்னா, ஒரு குளம் சென்டரில், அதை சுற்றி இருக்குது பார்க்கு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பசங்கள்லாம் ஜாலியாக வந்துட்டுருக்காங்க. ஆதிரன் எஸ்பெஷலி ரொம்ப ஹாப்பி. வெளியில் வீட்டுக்குள்ளேயே இருக்கா, ரொம்ப கிராங்கியாக இருக்குது. ஸோ பசங்க, பக்கத்து வீட்டு பசங்க தான் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணதே இந்த பார்க் எனக்கு. அவங்களோட தான் வந்து அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் நான் வீடியோ எண்டில். ஜாலியாக போயிட்டுருக்கு பாருங்கள் ஆதி, கூண்டுலேருந்து திறந்து விட்ட கிளி மாதிரி போயிட்டுருக்கு ஹாப்பியாக. அதுக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து ரொம்ப ஆன்ஷியஸாக இருக்குது. சண்டே மட்டும்தான் வெளில போகிறாங்களா, வளருதா வேற, வெளியிலே இருக்கணும்னு ஆசைப்படுது. நம்ம லைஃப் ஸ்டைலும் அந்த மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது, பேபிஸ்க்கு கொஞ்சம் இந்த மாதிரி வெளில கூப்பிட்டு வரணும்னு ஆசை தான் இருந்தாலும் சுச்சுவேஷன் அமைய மாட்டேங்குது. இப்போ ஃபேமிலிஸும் அந்த மாதிரி ஆகிடுச்சா. ஆல்ரெடி நம்மளாம் வளர்ந்தப்போ, நாங்களாம் வளர்ந்தப்போ ஜாயிண்ட் ஃபேமிலி இல்லைன்னா அட்லீஸ்ட் ஃபைவ் மெம்பர்ஸாவது இருப்பாங்க வீட்டில். விளையாட ஆள் இருக்கும், விளையாடவும் ஆள் இல்லை. வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கனால அதுங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிடுது குழந்தைங்களுக்கு. ஸோ எனிவே என்ஜாய் பண்ணுது. இப்போ தம்பி சுற்றினான்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் என்னன்னு தெரில, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆதிரனை வந்து அந்த ரெண்டு பசங்கள்ட்டையும் கொடுத்துட்டு நான் வந்து இந்த பார்க்கை எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு வந்திருக்கேன், வீடியோ எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு. எக்யூப்மெண்ட்ஸ்லாம் ஓகே தான், எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே வச்சுருக்காங்க, நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது, நல்ல கண்டிஷனில், குவாலிட்டி மீன்ஸ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஊஞ்சல் தான் ஆடணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தோம், இடம் கிடைக்கல. இப்போ சின்ன பசங்க ஆடுது.
பெரியவங்க ஆடலாமான்னு தெரியலன்னு யோசிக்கும் போது ஒரு ஆள் ஆடிட்டு இருந்தார். சரி ஓகே, ஃப்ரீயாக இருக்கும்போது ஆடலாம்னு நினச்சேன். ஒரு திருவள்ளுவர் மண்டபம் ஒன்று இருந்துச்சு அந்த பார்க்குள்ளே. இந்த பேக் சைடில் பார்த்தீங்கன்னா கோவில், அது வந்து புற்றடி மாரியம்மன் கோவில். எத்தனை பேருக்கு தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு ஃபேமஸான கோவில் இந்த ஊரில். பேசிக்கிட்டே வீடியோ எடுத்துகிட்டே ஒரு ரவுண்ட் வந்துட்டேன் நான் பார்க்க. பார்க்கில் ஒரு பெரிய ட்ராபேக் என்னென்னா, அந்த ஸ்டேர்ஸ் பாருங்களேன், கீழே போகிற அந்த டவுன் ஸ்டேர்ஸ் வந்து பேரியர்ஸே எதுவுமே இல்லாமல் இருக்குது. கிட்ஸ்க்கெலாம் நிறைய கிட்ஸ் வராங்க. கிட்ஸ்லாம் வந்து ஸ்லிப் ஆகிட்டாங்க அப்படின்னா அது கொஞ்சம் பார்த்து தான் வச்சுக்கணும் குழந்தைங்கள. அது ஒன்று தான் இங்கே ட்ராபேக்கு. மற்றபடி பிளான்ட்ஸ்லாம் தண்ணி ஊற்றுறாங்க, ப்ராப்பராக க்ளீனாக வச்சுக்கிறாங்க. அதர்வைஸ் அந்த மெயின்டெனன்ஸ் எல்லாமே ஓகே தான். எல்லாம் ஓகே, எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, ஓகே தான் அதெல்லாம். பசங்க அங்கேருந்து கூப்பிட்டுட்ருக்கு. I think ஆதி அழுகிறான்னு நினைக்கிறேன். ஊஞ்சலில் ஆடணும்னு சொல்லி அழுதுட்ருக்கு பசங்க. ஓகே, ஃபைனலாக ஆதிரனுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸை கொடுத்து கொஞ்சம் காம் டவுன் பண்ணணும். காம் டவுன் பண்ணிவிட்டு ஒரு ஊஞ்சல் ஆடிட்டா அவங்க டேடிக்கு கால் பண்ணியிருக்கேன், ஆதிரன் டேடிக்கு. வந்தாங்கன்னா கூப்பிட்டு போயிடுவாங்க. ஏதோ இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் தனியாக வந்திருக்கேன்னா அது எனக்கே ஒரு மாதிரி குஷியாக தான் இருக்குது. இது கூட நல்லா தான் இருக்குது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கூட.
Park வந்துட்டோம். நல்லா என்ஜாய்மெண்ட். ஆதி கிளிப்ஸ்லாம் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஆதியோட ஃப்ரெண்டு இன்னொருத்தன் அங்கே விளையாண்டுட்டு இருக்கான், தெரியுதான்னு தெரில, விளையாண்டுட்டு இருக்கான் அந்த க்ரீன் ஷர்ட்டு. வருவான் இப்போ. ஆதி ரொம்ப ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுல நானும் போயிட்டு பண்ணிவிட்டு உட்காந்துருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு போய் விளையாடலான்ட்டு. நிறைய பசங்க வந்திருக்காங்க, வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. இதோ வரான் பாருங்க, வெக்கப்படுறான் வர்றதுக்கு. Sudarshan Raju, green shirt Sudarshan Raju தான்.
ஃபைனலி அந்த எக்ஸசைஸ் பண்ணுற இன்ஸ்ட்ருமெண்ட்டில் நானும் போய் ஒரு எல்லாத்துலேயும் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ஆதிரன் ஒரு ஃபேமிலியோட வேறு ஓடி போயிடுச்சு. அப்புறம் அதை தூக்கிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கு கொஞ்சம் விளையாட்டு காட்டிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாத்துலேயும் வந்ததுக்கு பண்ணிட்டு போகணும்ல அப்படின்ட்டு கொஞ்சம் விளையாட்டு காட்டிட்டு எல்லாத்துலேயும் செஞ்சு பார்த்தேன் நானும். ஓகே, ஒன் டே வரணும் அகைன் அவங்க டேடியோடு வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு. நீங்களும் இந்த பார்க்குக்கு வந்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கும் ஒரு எனர்ஜி வரும், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபைனலாக ஊஞ்சல் கிடச்சிச்சிங்க. ஊஞ்சலில் ஜாலியாக ஆடிட்டுருக்கோம். ரெண்டு பசங்க இருந்தானுங்களா, அவங்களுக்கும் ஒரு ஒரு ஊஞ்சலை பிடிச்சு கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் ஆட சொல்லியாச்சு. கிளம்ப இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது. இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. கால் வந்துருச்சு அவங்க டேடிக்கிட்டேருந்து, ஏதோ கிளம்பி போயிட்டுருக்குது.
ஓகே, போலாமா? நீ ஆடா.
வந்துட்டாங்க. அவ்வளோதாங்க, கிளம்ப போகிறோம் நாங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பாய்.